வைகுண்ட வாசவ பெருமாள் கோவில் கோயம்பேடு. இந்த கோவில் வந்து கோயம்பேட்டில் இருக்குது. அதாவது குசலபுரீஸ்வரர் என்ற குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்திலே இந்த கோவில் இருக்குது. இது வந்து ராமாயண காலத்து கோவில். 12ஆம் நூற்றாண்டு குலோத்துங்க மன்னனால் கட்டப்பட்ட கோவில். மிகவும் பழமையான கோவில். இங்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும். அதாவது சீதாதேவி இங்கு தான் கருவுற்றிருந்தார்கள். அவர்களுக்கு லவன் குசன் என்ற அரச புத்திரர்கள் இங்கே தான் பிறந்தாங்க. அதனால் குழந்தை வரம் வேண்டி வருபவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வைகுண்ட வாச பெருமாள் அப்படின்னா வந்து ஆதிசேஷன் மேலே வந்து எல்லா இடத்துலையும் படுத்திருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. சீதேவி பூதேவியுடன் நின்றபடி காட்சியளிக்கிறாங்க. வைகுண்ட வாச பெருமாள் தான் மூலவர். இங்கே கனகவல்லி தாயாருக்கு தனி சன்னதி இருக்குது. ராமனும் சீதையும் அதாவது அரச கோலத்தில் இல்லாமல் சாதாரண உடையில் இருக்கிறாங்க. சீதாதேவி சாதாரணமாக கோடாரி கொண்டை போட்டபடி இருக்காங்க, கருவுற்று இருக்காங்க. ராமனும் சாதாரண உடையில் இருக்காங்க, அரச உடையில் இல்லை. கோபுரத்தில் உள்ள சுதை சிற்பங்கள் ஆன்மீகத்தன்மையுடனும் மிகவும் அழகாகவும் அம்சத்துடனும் செய்யப்பட்டுள்ளன. இந்த கோயிலோட கோபுரத்தை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற அளவில் அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப பெருமாளுடைய ஒவ்வொரு அவதாரமும் இங்கே காட்சியளிக்கிறது. குசர்கள் இங்கு தான் சீதா தேவியுடன் அன்பாகவும் குறும்புடனும் பல கலைகளில் தேர்ந்தவர்களாகவும் வீரனாகவும் வளர்ந்தார்கள். இவர்களுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்தவர் வால்மீகி முனிவர். அவ்வில்வித்தைகளில் ரொம்பவும் தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அஸ்வமேத யாகம் முடித்த குதிரை ஒன்று அந்த வழியாக வந்தது. அந்த குதிரையை பிடித்து இரும்பு சங்கிலியாய் கட்டி வைத்தார்கள். அந்த குதிரையை தேடி லவகுசர்களின் சித்தப்பாவாகிய லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் மூவரும் வந்தார்கள். இவர்கள் மூவரிடமும் போரிட்டு அவர்களை தோல்வியுற செய்து குதிரையை அனுப்பவில்லை. இதனை அறிந்த ராமன் வந்து அந்த குதிரையை தேடி வந்தார். அப்பொழுது ராமனையும் வந்து இவர்கள் போரிட துணிந்தார்கள். அப்பொழுது சீதா பிராட்டி அதை பார்த்து, இவர் உங்கள் தந்தை, இவரிடம் போரிடாதீர்கள் என்று கூறினார்கள். இதை அறிந்த லவகுசர்கள் பித்ரு சாபம் வந்துவிடும் என்று குறுங்காலீஸ்வரரை பூஜித்து வணங்கினார்கள். லவகுசர்கள் குறுங்காலீஸ்வரரை பூஜித்து வணங்கியதால் அவர் குசலபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். கோவில் இருக்கும் இடம் ராமாயண காலத்தில் வால்மீகி முனிவரின் ஆசிரமம் இருந்த இடம். அப்பொழுது ராமாயண காலத்தில் லவகுசர்களுக்கும் வால்மீகி முனிவருக்கும் வைகுண்ட வாச பெருமாள் இங்கு காட்சியளித்தார். அதாவது வால்மீகி முனிவர் வந்து வைகுண்ட வாச பெருமாள் மீது கொண்ட பக்தியால், வைகுண்ட வாச பெருமாள் என்றால் எப்பொழுதும் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பார். ஆனால் இவர்கள் வைத்திருந்த பக்தியால் அவர் நின்றபடியே அவர்களுக்கு காட்சியளித்தார். அப்படின்னா நம்ம வந்து பொதுவாக வந்து மார்க்கெட்டு, பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு நினப்போம். அது ஒரு ஏரியா அப்படிங்கிறது மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது பேர் வர்றதுக்கு காரணமே இந்த லவகுசர்கள் பண்ணிய குறும்புத்தனமான வேலை தான். அதாவது லவனும் குசனும், கோ அப்படின்னா அரசன் என்று பொருள். இவங்க வந்து அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள். அயம் அப்படின்னா வந்து இரும்பு என்று பொருள். அரச பரம்பரையை சேர்ந்த ஒருத்தன் இரும்பு சங்கிலியால் வந்து அந்த குதிரையை கட்டி போட்டதால் அது கோயம் அப்படின்னு பேர் வந்தது. பேடு அப்படின்றால் வேலி என்ற அர்த்தம். அது கோயம்பேடு அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இந்த ஒரு கோயம்பேடு பரபரப்பான இடத்துல வந்து நம்மளுக்கு இவ்வளோ ஒரு அமைதியான ஒரு ஆன்மீகம் நிறைந்த, அதாவது நேர்மறை சக்தி கொண்ட ஒரு கோவில் அமைந்திருக்கிறது நம்மளுக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகும். இந்த கோயிலில் வந்து செவ்வாய் வெள்ளிகளில் ரொம்ப விசேஷம் நடக்கும். அதாவது சீதாதேவி இங்கேருந்து தானே கருவுற்று குழந்தை பெற்றாங்க. அதனால குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு இங்கு குழந்தை வரம் கொடுப்பாங்க. அதனால வந்து நம்பிக்கையோடு நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அப்புறம் வந்து மாங்கல்ய தோஷம் உள்ளவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் நீங்குவதற்கும், அதுக்கப்புறம் திருமண தடைகள் நீங்குவதற்கும் இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கும். கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே நாகர்களோட சிலை இருக்குது. இந்த நாகர்களுக்கு மஞ்சளிட்டு அபிஷேகம் செய்து வணங்கினால் நம்மளுக்குள்ள நாகதோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது இன்றைய அளவும் உண்மைதான். அப்புறம் வன்னி மரம் இருக்குது. இந்த வன்னி மரம் வந்து நம்மளோட ஆயுளை வளர்ப்பதற்காக சிவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய மரம். இப்போ வந்து இங்கே வந்து சிவனும் இருப்பது போல் வன்னி மரம் பின்னாடி இருக்குது. அதாவது நாகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பின்னாடி வன்னி மரம் இருக்குது. அதே மாதிரி வில்வ மரமும் ரெண்டு வில்வ மரத்துக்கிடையே வேப்ப மரமும் இருக்கிறது. அதாவது சிவனும் அம்மனும் இருப்பது போல நம்ம மனதில் அந்த ஒரு கருத்தை உண்டாக்குகிறது. மரங்களை வந்து குழந்தை வரம் என்று தொட்டில் கட்டி அங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். செவ்வாய் வெள்ளிகளில் மிகவும் விசேஷமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து வெள்ளியை விட செவ்வாய்க்கிழமையில வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. சீதாதேவியே இங்கு குழந்தை பெற்ற இடம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இங்கு குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம பெருமாள்கிட்ட வந்து மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது பண பிரச்சனைகள் இருந்தாலோ கடன் பிரச்சனைகள் இருந்தாலோ இவரை வணங்கினால் நம்மளுக்கு வந்து பண பிரச்சனைகள் நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து சீதேவி பூதேவியுடன் காட்சியளிக்கிறார். வைகுண்ட வாச பெருமாள் வந்து சீதேவி பூதேவியுடன் காட்சியளிக்கிறார். நின்றபடி தான் காட்சியளிக்கிறார். பின்னாடி வந்து கனகவல்லி தாயாருக்கு தனி சன்னதி இருக்குது. இங்கே உள்ள ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் போல அழகாக அம்சமாக காட்சியளிக்கிறார். இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறமாகவும் ஆஞ்சநேயருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. இங்கு ராமர் வந்து உற்சவராகவும் இருக்கிறார். அழகாக அம்சமாக காட்சியளிக்கிறார். அதாவது ராமருக்குரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அதோட அம்சமாக செதுக்கப்பட்ட ஒரு சிலையாக இருக்கிறது. இந்த ஆன்மீகம் நிறைந்த தலத்திற்கு மக்கள் அனைவரும் வந்து நம் வைகுண்ட வாச பெருமாளோட ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும். அதுக்கப்புறம் கனகவல்லி தாயாரோட சன்னதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளோட படமும் அழகாக அம்சமாக வரையப்பட்டுள்ளது. அதாவது நேரில் பார்ப்பது போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்குது. ஆண்டாளுக்கு பின்புறமும் ஒவ்வொரு ஓவியங்களும் கலைநயத்துடன் அழகாகவும் அம்சமாகவும் வரையப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஓவியமும் உயிர் ஓவியங்களாக காட்சியளிக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் vandarakuzhali channel.